ஓம் சாய்ராம் அன்பு குழந்தையே பூரண நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் பாபாவை சரண் புகுவதை தவிர ஒருவர் செய்யக்கூடியது வேற எதுவும் இல்லை அப்படி சரண் புகின் வாழ்க்கையின் ஒவ்வொரு திருப்பத்திலும் சூழலிலும் அகப்பட்டு தவிக்காமல் பத்திரமாக செல்ல துணை புரியவும் ஒவ்வொரு சிறு விஷயத்திலும் தேவைகளை கவனித்துக் கொள்ளவும் பாபா இருக்கிறார் கடவுள் என்றோ சத்புருஷர் என்றோ அல்லது எப்படி வேண்டுமானாலும் அவரை சொல்லிக் கொள்ளுங்கள் அவர் அந்தர்யாமியாக உள்ளே விளங்குபவர் ஆனால் எல்லோரையும் ஆட்கொள்ளக்கூடிய அபார சக்தி வாய்ந்த உருவத்துடன் காணப்பட்டார் அவர் சந்நிதியில் சந்தேகங்கள் கவலைகள் பயங்கள் ஒன்றுக்கும் இடம் கிடையாது பாபாவிடம் பூரணமாக தஞ்சம் புகுபவர் அதுவே சிறந்ததும் பத்திரமானதுமான ஒரே வழி என்பதை உணர்ந்து விடுகின்றனர் மரணத்தின் பிடியிலிருந்து காப்பாற்றிய சாய்பாபா தனது பக்தர்களின் கண்ணீர் வேண்டுதலுக்கு சாய்பாபா செவி சாய்க்காமல் இருந்ததே கிடையாது எத்தனையோ பேருக்கு மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நோயில் இருந்தெல்லாம் விடுதலை வாங்கி கொடுத்திருக்கிறார் சாய்பாபா ஜோஷி என்ற பக்தரின் மகள் மாலன் பாய் அந்த பெண்ணை எலும்புருக்கி நோய் பாடாய்படுத்தியது மருத்துவர்கள் கைவிட்டு விட்டார்கள் உறுதி என்பது மாலன் பாய்க்கு தெளிவாகவே எலும்பும் தோலுமாக இருந்த தன்னை ஷீரடிக்கு கொண்டு போய் சாய்பாபா முன் கிடத்துமாறு தன் தந்தையிடம் அவள் கேட்டுக்கொண்டாள் அப்படியே அவளை ஷீரடிக்கு கொண்டு போய் சாய்பாபா முன் கிடத்தினார்கள் அவளை பார்த்த சாய்பாபா இவளுக்கு வெறும் தண்ணீரை மட்டும் கொடுத்து வாருங்கள் மறந்தும் வேறெதையும் கொடுத்துவிட வேண்டாம் என கூறினார் அதே போலவே அவளுக்கு தண்ணீர் மட்டுமே கொடுத்து வந்த போதிலும் அடுத்த ஐந்தாவது நாள் மாலன்பாயின் உயிர் பிரிந்துவிட்டது அவள் இறந்துவிட்டாள் கதறி அழுத அவரது பெற்றோர் பின்னர் ஆஸ்வாசம் அடைந்து மகளின் கடைசி காரியங்களுக்கான ஏற்பாடுகளை செய்யத் தொடங்கினர் ஆனால் அதே வேளையில் சாவடியில் இருந்த சாய்பாபா வழக்கமான தனது பணியை கவனிக்காமல் அங்கேயே வீற்றிருந்தார் வெளியே பக்தர்கள் காத்திருந்தனர் சாய்பாபாவின் தரிசனத்திற்காக ஆனால் சாய்பாபா சாவடியில் பெரும் கூச்சலிட்டுக் கொண்டு அங்கும் இங்கும் உலாத்தினார் தன் கையில் இருந்த கழியால் தரையில் ஆவேசமாக ஓங்கி அடித்து ஆர்ப்பாட்டம் செய்தவாறு இருந்தார் இவையெல்லாம் பக்தர்களை பிரமிக்க செய்தது சாய்பாபாவிற்கு என்ன ஆயிற்று ஏன் இப்படி நடந்து கொண்டிருக்கிறார் சற்று நேரத்தில் சாய்பாபா அங்கிருந்து வெளியேறி மாலன்பாய் உடல் கிடத்தப்பட்டிருக்கும் தனது பக்தரான தீட்சித் வீட்டிற்கு வந்தார் அப்போது அந்த பெண்ணுக்கு திடீரென்று மூச்சு வந்தது போல் இருந்தது உடல் அசைந்தது மெல்ல கண்களை திறந்து சுற்றுமுற்றும் பார்த்தாள் அங்கிருந்தோருக்கு ஒன்றுமே புரியவில்லை என்ன ஆயிற்று இறந்த இந்த பெண் மறுபடியும் உயிர் தெழுந்து விட்டாளா எப்படி அப்போது மாலன்பாயே பேசினாள் திடீரென்று இங்கு பிரசன்னமான கருப்பு மனிதன் ஒருவன் என்னை தூக்கிக் கொண்டு எங்கோ சென்றான் நான் பயந்து நடுங்கி போனேன் சாய்பாபாவை மனதிற்குள் பிரார்த்தித்தேன் என்னை அவனிடம் இருந்து காப்பாற்றுமாறு சாய்பாபாவிடம் மன்றாடினேன் உடனே அங்கு விரைந்து வந்த சாய்பாபா அந்த கருப்பு முரடனுக்கு சரமாரியாக கசையடி கொடுத்தார் அடித்து உதைத்து அவனை துரத்தி விட்டார் அப்புறம் என்னை இங்கு மறுபடியும் கொண்டு வந்து விட்டார் என்றாள் சாவடியில் சாய்பாபா நடந்து கொண்ட விதம் எதற்கென்பது இப்போதுதான் அங்கிருந்தவர்களுக்கு புரிந்தது குரு பக்தி எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா தான் நம் அன்னை தந்தை அனைத்தும் சாய் ரூபமே சாய்நாதரே குலதெய்வம் சத்குரு என்னிடம் நம்பிக்கை வைத்தவர்களை நான் கைவிடுவதில்லை வாழ்வில் ஒரே ஒரு முறை உங்களை நீங்கள் ஷீரடி சாய்பாபாவிடம் முழு மனதுடன் முழுமையாக ஒப்படைத்து பாருங்கள் அதன் பிறகு நீங்கள் எப்போதுமே வாழ்வில் கவலைப்பட மாட்டீர்கள் ஏனெனில் சத்குருவைப் போல் மிக உன்னதமான குரு உலகில் வேறு யாருமே கிடையாது அவரிடம் நட்போடு தோழமை கொள்வது என்பது மிக மிக எளிதானது அவருக்காக நீங்கள் ஒரு பைசா கூட செலவு செய்ய வேண்டாம் தூய்மையான உங்கள் மனதை அவரிடம் ஒப்படைத்தால் போதும் ஷீரடி சாய்பாபாவை உளப்பூர்வமாக கண்கண்ட தெய்வமாக மட்டுமின்றி ஆத்மார்த்தமான குருவாகவும் ஏற்றுக்கொண்டவர்கள் மிகவும் சுலபமாக முக்தி பாதையை எட்டியுள்ளனர் ஆனால் பெரும்பாலானவர்கள் பாபாவிடம் ஏதாவது ஒருவித எதிர்பார்ப்புடன் நடந்து கொள்வார்கள் கேட்டால் பாபாவிடம் உரிமையுடன் இருப்பதாக சொல்வார்கள் அப்படி இயந்திரத்தனமாக அசட்டுத்தனமாக குருவை ஏற்கக்கூடாது முழு மனதுடன் ஏற்க வேண்டும் பாபாவை நினைக்கும் போதெல்லாம் ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் என்ற மூல மந்திரத்தையோ அல்லது சச்சிதானந்த சத்குரு சாய் மகராஜ் கி ஜெய் என்றோ சொல்லி பாருங்கள் குருவிடம் உங்கள் மனம் பக்குவப்பட்டுவிடும் உன் வாழ்க்கையின் அழகை நீ ரசித்து பார் அதை உணரத் தொடங்கு அதில் இருக்கும் ரம்மியம் உணரும் வர்ணங்கள் கண்டு மகிழ்வாய் ஓவியம் என்பது நாம் பார்க்கும் கண்ணோட்டத்தில்தான் உள்ளது வானத்தில் மேகங்களின் கூட்டணிகளை சேர்த்து பார் ஒரு ஓவியத்தின் உருவம் உன் கண்முன்னர் வந்து நிற்கும் எதையும் நாம் எடுக்கும் நினைப்பில்தான் உள்ளது வாழ்க்கையின் சித்திரமாய் உன் நினைவுகள் இருக்க வேண்டும் என் பிள்ளைக்கு என்ற ஆசை உன் சாயப்பாக்கு இருக்காமல் எப்படி இருக்கும் நான் ஒரு ஓவியர் உன் சாயப்பாதான் ஓவியம் என்று ரசி உன் வாழ்க்கையில் எத்தனை மைல்கள் கடக்க நேர்ந்தாலும் உன்னால் முடியும் ஏனென்றால் காற்றாய் தண்ணீராய் நெருப்பாய் நிலமாய் ஆகாயமாய் நான் உன்னை சூழ்ந்து உன் இதயத்தின் துடிப்பாய் சுவாசமாய் உன்னை சுற்றி நான் வாழ்கிறேன் என் பிள்ளையான நீ நான் தீட்டுகின்ற ஓவியம் நீ நிச்சயம் பிரகாசிப்பாய் உன்னுடன் நான் எப்போதும் வாழ்கிறேன் வாழ்வேன் உன் அம்மாவாக அப்பாவாக எப்போதும் என் நெஞ்சின் கருவறை அரவணைப்பில் என் அருளும் ஆசியுடன் நீ ஜெயமாக வளர்ந்து வாழ்வாய் உங்கள் உச்சி முதல் உள்ளங்கால் வரை கவசமாய் நான் இருக்கிறேன் உங்கள் தொழில் எதுவானாலும் உங்கள் வேலையை என்னுடையதாக மாற்றிவிடுகிறேன் பார்வையும் பார்க்கப்படும் பொருளும் நானாக இருக்கிறேன் இவ்வளவாக நான் உழைத்து கொண்டிருப்பதால் பயம் ஏன் பயமற்று இருங்கள் ஏக்கம் ஏன் எனக்காக ஏங்குங்கள் பரபரப்பு ஏன் என் மீதே மிக்க ஆவல் கொள்ளுங்கள் கவலை ஏன் எனக்காகவே கவலைப்படுங்கள் பரஸ்பர அனுராகத்திலேயே நான் இருக்கிறேன் ஆத்மார்த்த அன்பு எங்குண்டோ அங்கு நான் இருக்கிறேன் விசாலமான சிருஷ்டியில் நம்பிக்கையை உதவியாக கொண்டு என்னுள் பிரவேசியுங்கள் என்னையே சார்ந்து எப்போதும் இருப்பாயாக வீணான எண்ணங்களில் மனதை அலைபாய விட வேண்டாம் வேதனையை நேரிடையாக அனுபவிக்காமல் ஊழ்வினையை கடக்க இயலாது வாஸ்தவமே சுகதுக்கங்களின் காரணம் கர்மாதான் ஆகையால் உமக்கு நேருவதை தைரியமாக தாங்கிக் கொள்ளும் அந்த சக்தியையும் நானே உனக்கு அளிப்பேன் என்னை பூரணமாக சரணடைந்து உமது எண்ணம் எப்போதும் என்னை பற்றியே இருக்கட்டும் பிறகு நான் என்ன செய்வேன் என்பதை நீர் பார்ப்பீர் யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தாரோ அவர் இன்றைக்கு நிச்சயம் நன்றாக இருப்பதை போன்ற தோற்றம் உனக்கு தெரியும் கெட்டதை செய்கிற அனைவரும் நன்றாக இருக்கிறார்கள் நல்லதையே செய்கிற நான் கஷ்டப்படுகிறேனே என எரிச்சலோ கவலையோ படாதே அவர்கள் காலையில் பூத்து மாலையில் வாடும் பூவை போன்றவர்கள் இப்போது உள்ள மேன்மையில் இருந்து விரைந்து கீழே தள்ளப்படுவார்கள் என் குழந்தை நீயோ விருட்சத்தை போன்றவர் நீ ஆழ வேரூன்றி நிற்பாய் அநேகம் பேர் உன்னை ஏமாற்ற வந்தாலும் அயர்ந்து போகாதே எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகாதே நான் ஆழமாக வேர்விட்டிருக்கும் விருட்சம் என்று சொல்லிக்கொள் நீ மலர்களை மட்டுமல்ல கனிகளையும் தருவாய் அதன் மூலம் வருகிற நன்மை பலருக்கும் பயனாக இருக்கும் நான் இன்று கஷ்டப்படுவதைப் போலத்தான் நம் எதிரில் நிற்பவரும் ஒரு நாள் துன்பத்தை அனுபவிக்க போகிறார் என்பது உனக்கு தெரிந்துவிட்டால் நீ நிச்சயமாக அவர்கள் மீது கோபப்பட மாட்டாய் அவர்களுக்காக நிச்சயம் பரிதாபப்படுவாய் இன்று நான் நாளை நீ என்று சொல்லிக் கொள்வாய் உனக்கு தவறு இழைத்தவரை பார்க்கும்போது இவரும் தண்டனைக்கு தயாராகிறார் என்பதை தெளிவாக தெரிந்து அவருக்காக பரிதாபப்படு இப்படி செய்யும்போது எத்தகைய சூழ்நிலையிலும் நீ பாதிக்கப்பட மாட்டாய் ஏனெனில் அப்போது உன் மனதை படிக்கிற நான் நிச்சயம் வெகுமதிகளை அள்ளி தருவேன் பாபாவின் நெருங்கிய பக்தர்களில் ஒருவர் நானா சாஹேப் சாந்தோர்கர் நானாவின் அறிவுறுத்தலால் நானாவின் மனைவி தொடர்ந்து சாயி ஜெபம் செய்து வந்தார் ஒருமுறை அவர் பாபாவின் அருகில் அமர்ந்து கொண்டிருந்தார் அப்பொழுது பாபா ஓ பாயி நீ தொடர்ந்து கோதுமையை அரைத்து கொண்டிருக்கிறாய் ஆனால் அதற்கு பலன் இல்லை என்றார் பாபா இங்கே குறிப்பிட்டது இயந்திரத்தனமாக நாமஜபம் செய்வதை பற்றியே சாயி செய்யும் பொழுது மிகவும் நம்பிக்கையுடனும் அடிமனத்தின் ஆழத்தில் இருந்து மிகுந்த அன்புடனும் ஸ்மரணை செய்ய வேண்டும் இயந்திரத்தனமாக செய்யப்படும் நாம நாமஜபத்திற்கு பலன் குறைவாகவே இருக்கும் எனது நாமத்தை பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் சொல்பவர்களின் எல்லா விருப்பங்களையும் நான் நிறைவேற்றுவேன் நிரந்தரமாக செய்யப்படும் என் நாமஜபம் உங்களை என்னிடம் சேர்க்கிறது என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை நம்பிக்கை பொறுமை ஜெய் சாய்ராம்